ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்களா? ஆனால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கலையா? தமிழ்நாடு நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியிலேருந்து அறிவிச்சிருக்க வேலைவாய்ப்பு தான் இது. Junior Assistant வேலை. ஆனால் இந்த வேலைக்கு Interview கிடையாது. மாதம் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம் தராங்க. டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட்டு பதினெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளை பண்ண மறக்காதீங்க. Tamil Nadu National Law University Junior Assistant வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் இது. வணக்கம் தோழர்களே, இது உங்கள் Good Things. இந்த வீடியோவில் தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் வெளியான மிக முக்கிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பில் என்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு அஞ்சு வேக்கன்சியும் ஜூனியர் அசிஸ்டண்ட் அக்கௌண்ட்ஸுக்கு ஒரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒன் இயர் கான்ட்ராக்ட் பேஸில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து இன்க்ரிமெண்ட் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்ரைட்டிங்கில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹையர் லோயர் ரெண்டுமே முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட் அக்கௌண்ட்ஸில் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிகாம் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோ இன் டேலி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஷ்னல் அக்கௌண்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வேலைக்காக மூணு இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த வேலைக்கு காலேஜ் இல்லாட்டி கவர்மெண்ட் தனியார் துறையில் ஏதாச்சும் அனுபவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் மாத சம்பளமாக பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஐநூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. அந்த ஐநூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸை டிமாண்ட் டிராஃப்ட் மூலம் register Tamil Nadu National Law University அந்த பேரில் திருச்சிராப்பள்ளியில் செலுத்தணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டில் ஃபார்ம் இருக்கும். அதை ஃபில்லப் பண்ணி தமிழ்நாடு லா யூனிவர்சிட்டி நவலூர் குட்டப்பட்டு திண்டுக்கல் மெயின் ரோடில் மெயின் ரோடில் தான் இதுக்கான ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ்க்கு ரெஜிஸ்டர் போஸ்ட்டு இல்லாட்டி ஸ்பீட் போஸ்ட் மூலமாக இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதுபோல் அட்ட அட்டகாசமான அரசு வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.